மகாபாரதத்துல கிருஷ்ணனுடைய தூது பற்றி உங்களுக்கு தெரியுமா? மகாபாரதத்துல குருட்சேத்திர போற கிருஷ்ணர் நினைச்சிருந்தாருன்னா தடுத்து நிறுத்தி இருக்க முடியாதா அப்படிங்கிற கேள்விதான் எல்லோருடைய மனதிலுமே வந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணன் இந்த போரை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்ன முயற்சி வந்து அவர் மேற்கொண்டிருக்காருன்னு தெரியுமா? கிருஷ்ணர் வந்து தூதா செல்வதற்கு முன்னாடி துரியோதனன் வந்து பாண்டவர்கள் கிட்ட நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது இந்திரபிரஸ்தத்தை விட்டு பாண்டவர்கள் வெளியேற வேண்டும். பன்னெண்டு வருடம் வந்து அவர்கள் வனவாசம் செல்ல வேண்டும். ஒரு வருடம் வந்து தலைமறைவான வாழ்க்கையை வந்து வாழ வேண்டும். அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு மீண்டும் இந்திரபிரஸ்தம் தரப்படும் அப்படின்னு சொல்லி துரியோதனன் பாண்டவர்கள் கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே பாண்டவர்களும் நாட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. பதிமூன்று வருடம் கழித்து மீண்டும் அவங்க இந்திரபிரஸ்தத்துக்கு வராங்க. அப்ப வந்து துரியோதனன் வந்து நான் இந்திரபிரஸ்தத்தை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே பாண்டவர்கள், நாங்க பின்ன எங்க போய் தங்குவோம், எங்களுக்குன்னு சொந்தமா எந்த ஒரு நிலமும் இல்லையா, ஒரு பிடி மண் கூட கிடையாதா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்ப வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, பாஞ்சாலியினுடைய தந்தை துருபத மன்னருக்கு சொந்தமான ஒரு சிறிய நாட்டுல அப்போதைக்கு அவங்க பாண்டவர்கள் வந்து தங்கி இருக்கிறாங்க. என்ன வேற வழி இல்லாம போர் தான் வந்து நடக்கும். துரியோதனன் பக்கம் வந்து பீஷ்மர், கண்ணன், துரோணர், ஜெயத்ரதன், சல்லியன் போன்ற மாபெரும் மன்னர்கள் எல்லாம் துரியோதனன் பக்கம் இருக்கிறாங்க. பாண்டவர்கள் பக்கம் பாஞ்சாலியினுடைய தந்தை, சகோதரர்கள் மற்றும் சில மன்னர்கள் எல்லாருமே நிக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேருக்குமே வந்து போர் நடக்கிறதுக்கு தயாராயிடுச்சு. போருக்கான நாள் மட்டும்தான் குறிக்கப்படல, போர் அப்படின்னு முடிவாயிருச்சு. உடனே வந்து திருதராஷ்டிரர் என்ன பண்றாருன்னா, சஞ்சயனை வந்து தூதா அனுப்புறாரு. பாண்டவர்களிடம் வந்து தூதா அனுப்புறாரு. சஞ்சயன் வந்து தூதா போய் பாண்டவர்களிடம் என்ன சொல்றாருன்னா, இந்த பெரியப்பா வந்து என்னை வந்து தூதா அனுப்பிச்சிருக்காரு, அவருடைய மகன்களை எக்காரணம் கொண்டும் நீங்க போர்ல கொல்லக்கூடாது அப்படின்னு பெரியப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு சஞ்சயன். உடனே தர்மர் வந்து என்ன சொல்றாரு, பெரியப்பா சொன்னா எங்களுடைய தந்தையே சொன்ன மாதிரி, அதனால நான் வந்து அவருடைய சொல்லுக்கு கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லி தர்மர் வந்து சொல்லிடுறாரு. போற போர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தர்மர் வந்து சொல்லிடுறாரு. ஆனா வந்து பீமன் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. நான் வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டேன், நான் வந்து துரியோதனையும் துச்சாதனையும் நான் தான் கொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து பாஞ்சாலி வந்து அவமானப்படுத்திட்டாங்க, பாஞ்சாலியினுடைய விரிந்த கூந்தல் வந்து அப்படியே இருக்குது, அதனால வந்து பாஞ்சாலியினுடைய சபதமும் அப்படியே இருக்கிறதுனால நான் தான் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பீமன் வந்து சொல்லிடுறாரு. அதே மாதிரி குந்திக்கும் இதுல வந்து ஒரு பெரிய ஒன்றும் சந்தோஷம் கிடையாது. அவங்களுமே வந்து தன்னுடைய மகன் தான் வந்து ஆஹ் ஆட்சிக்கு வரணும், அரசாளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆஹ் உடனே வந்து அண்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, தர்மர்கிட்ட, நீ சஞ்சயன் கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்ன ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்ட, எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனே அந்த சஞ்சயன் என்ன பண்ணுவாரு, நேரா போய் திருதராஷ்டிரர்கிட்ட தான் சொல்லுவாரு. நீ வந்து இதை வந்து எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு சபையில வந்து இந்த விஷயத்த நீ அறிவிக்கணும், எல்லாத்துக்குமே வந்து இது தெரியணும் நீ சொன்ன இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து தர்மர் கிட்ட சொல்றாரு. உடனே தர்மர் வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ணா எனக்கு உன்னை விட்டா யாரும் இல்லை, நீ தான் வந்து எனக்கு உதவி செய்யணும், எப்படியாவது நீ தூதா போ, நீ தூதா போய் எங்களுக்கு வந்து ஏதாவது அஹ் பெற்றுக்கொடு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு. அஹ் கிருஷ்ணர் வந்து துவாரகையினுடைய மன்னர். அவருடைய மணிமகுடத்தை எல்லாம் அவருடைய மகன்கிட்ட அவர் ஒப்படைத்து விட்டு அந்த நாட்டினுடைய எல்லா பதவியிலிருந்துமே விலகி பாண்டவர்களுக்கு தூதனாக மட்டுமே கிருஷ்ணர் அவங்களோட இணைஞ்சு போயிடுறாரு.